வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கர்ப்ப காலத்தில் பெண்கள் உண்ணக்கூடாத பத்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் கர்ப்ப காலத்தில் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் பெண்கள் கர்ப்ப காலத்தில் தங்கள் ஆரோக்கியத்தின் மீதும் குழந்தை வளர்ச்சியின் மீதும் கவனமாக இருக்கல் வேண்டும். கண்டிப்பாக அந்த நேரத்தில் அந்த பெண்ணை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். கருவுற்ற பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது வயிற்றில் வரும் குழந்தையை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கர்ப்பமான பெண்கள் குறிப்பாக உணவு விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பத்தி நாம் இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எனவே குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடியது அந்த தாய். ஏனெனில் கருவுற்ற பெண்கள் சாப்பிடும் உணவுகள் குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் அதிக தீங்கினை விளைவிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிலும் முழுமை அடையாத உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கருவுற்ற காலத்தில் பெண்கள் எந்த மாதிரி உணவை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பத்தி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கர்ப்ப காலத்தில் ஒரு டம்ளர் பால் குடிப்பது உங்களுக்கு தேவையான கால்சியம் சத்தை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கின்றன. பதப்படுத்தப்படாத பாலை குடிக்கும் பொழுது அதிலுள்ள பாக்டீரியாவால் ஏற்படும் தொற்றில் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லா நேரத்திலும் குறைவாக இருப்பதால் தொற்றுகள் எளிதில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பாக்டீரியா தொற்று நஞ்சு கொடியை கடந்து கருவை அடைந்து அதன் பிறகு பிரசவம், தன்னிச்சையாக கருக்கலைப்பு, முன்கூட்டியே பிரசவம் மற்றும் குழந்தைகள் பிறக்க ஆரம்ப காலத்தில் நோய் தொற்றுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. பாதி அல்லது சமைக்காத கடல் உணவுகளை உண்ணும் பொழுது அது கருவில் இருக்கும் குழந்தையின் மூளையை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில மீன்கள் அதிக அளவில் பாதரசம் இருப்பதால் அவை கருவில் மூளை வளர்ச்சியை சேதப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் மீன்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் பட்டியலில் இந்த மத்தி மீன்களை தேர்ந்தெடுங்கள். பச்சையாக காய்கறிகளை உண்ணுவது தப்பில்லை. ஆனால் பச்சை காய்கறிகளை உண்ணும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பச்சை காய்கறிகளை அதிக நேரம் திறந்த வெளியில் வைக்காமல் இருக்க வேண்டும். அவற்றின் மேல் பாக்டீரியாக்கள் பெருக்கத்தை ஏற்படுத்திவிடும். கழுவப்படாத முளைக்கட்டிய பயிறு வகைகளில் கூட பாக்டீரியாக்கள் காணப்படும். இந்த முளைக்கட்டிய பயிறு வகைகளை உட்கொள்ளும் பொழுது நீங்கள் கவனமாக உட்கொள்ள வேண்டும். அதை உட்கொள்ள வேண்டும் என்றால் அப்பயிறு வகைகளில் தொற்றுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இது கருவின் தீங்கை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே முளைக்கட்டிய பயிறு வகைகளை மற்றும் காய்கறிகளை நன்றாக கழுவி சமைத்து சாப்பிடுவது சால சிறந்தது. உங்கள் கர்ப்ப காலத்தில் அதே மாதிரி சீன வகை உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இதுவும் பிரசவத்தில் சிக்கல்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. சீன உணவுகளில் சோடியம் மற்றும் எஸ்எஸ்ஜி அல்லது மோனோசோடியம் போன்றவை கலந்திருப்பதால் இது கருவிலுள்ள குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உணவுப் பொருட்களை நீங்கள் பரிசோதிக்க கர்ப்ப காலம் சரியான நேரம் கிடையாது. எனவே உங்களுக்கு சில உணவுகள் அழற்சியை ஏற்படுத்துகின்றது என்றால் அதை கர்ப்ப காலத்தில் முற்றிலும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதை போன்று செயற்கையாக இனிப்பு தரக்கூடிய குளிர் பானங்களை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது. கர்ப்ப காலத்தில் வழக்கமாக தேனை சாப்பிடுவது கருவுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கர்ப்ப காலத்தில் மிஞ்சிய உணவுகள், ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்ட உணவுகள், இதில் பாக்டீரியாக்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது தீங்கு விளைவிக்கும் உணவுகள். எனவே கருவுற்ற பெண்களும் தங்கள் குழந்தையின் நலனை கருதி இதில் உள்ள உணவுகளை சாப்பிடாதீர்கள். கர்ப்ப காலத்தில் மிஞ்சிய உணவுகளை கண்டிப்பாக உட்கொள்ளாதீர்கள். கர்ப்ப காலத்தில் முட்டையை எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது என்றும் அதில் அதிக புரோட்டீன் உள்ளது என்பதும் நமக்கு தெரிந்த விஷயம். வேகாத முட்டைகளை சாப்பிடும் பொழுது குமட்டல், வாந்தி, காய்ச்சல் போன்ற வயிற்றுக்கு உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே கர்ப்ப காலத்தில் பெண்கள் முட்டையை, வேகாத முட்டையை தவிர்ப்பது மிகவும் ஆரோக்கியமானதா விஷயமாக இருக்கிறது. இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்ட விஷயம், நல்ல பாலை குடிக்க வேண்டும் அப்படின்றது பத்தியும், கர்ப்ப காலத்தில் ஒரு டம்ளர் பால் குடிப்பதில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது, ஆனால் பதப்படுத்தப்படாத பாலை குடிக்க வேண்டாம் அப்படின்றத பத்தியும், உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். மூலிகை டீயை குறைந்தது அவாய்ட் பண்ண வேண்டும் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.